அம்மா ரெண்டு பாத்திரம் தாம்மா கழுவ சொன்னேன், அதுக்கு என்னமோ கோச்சுக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு நான் போய் டைவர்ஸ் வாங்குறேன்னு வக்கீல பார்க்க போயிருக்கா. அப்படிமா இருமா, பெல் அடிக்குது, ஆள் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன், இரு பார்த்துட்டு கூப்பிடுறேன். என்னாச்சு?
வக்கீல் துணி துவச்சிட்டு பாத்திரம் கழுவிட்டு வர அரை மணி நேரம் ஆக வெயிட் பண்ணுன்னு சொன்னார். நான் வந்துட்டேன். அரசு சுவர் டெண்டர் அறிவிப்பு.
இந்த ஓட்டை அடிக்கிறதுக்கு கவர்மெண்ட் டெண்டர் விடுறாங்க. யார் யாரெல்லாம் வந்து கம்மியான அமௌண்ட் கொட்டேஷன் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் டெண்டர் கிடைக்க போகுது. வந்திருக்கவங்களாம் யார் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
மேடம், நான் சிவில் இன்ஜினியருங்க.
பார்த்து சொல்லுங்க எவ்வளோ வரும் அப்படின்னு.
மேடம், இப்போ மெட்டீரியல் 4000 ரூபா வரும், லேபர் 4000 ரூபா, எனக்கு ஒரு 1000 ரூபா, மொத்தம் 9000 ரூபா வருங்க.
9000 ஆகுதா? சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மேம் நமஸ்தே ஜி.
ஏய் நீயா? வாப்பா பையா, பார்த்து சொல்லு, நீ எவ்வளோல இந்த வேலையை முடிச்சு கொடுப்பீன்னு.
7000 முடிச்சு தரஜி, சூப்பர் ஒர்க் பண்ணி தருது.
7000மா? சரி இரு கொஞ்சம் இரு. ஐயா நீங்க யாருங்கய்யா?
என்ன என்ன தெரியலங்கிறீங்க? எம்எல்ஏவோட ஆள் தெரியலையா?
ஐயா நீங்களா?
ஆ,
சரிங்க ஐயா, நீங்க பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளவு ஆகுது?
இதுக்கா 27,000 ரூபா ஆகும்.
27,000மாங்கய்யா?
ஆமாம்.
எப்படிங்கய்யா?
எப்படி 27,000? உனக்கு 10,000, எனக்கு 10,000. வேலையை அந்த ஹிந்திக்காரங்கிட்ட கொடுத்துருவோம், டீல் முடிஞ்சுது.
ஐயா எப்படிங்க ஐயா? அடுத்து ஒரு பாலம் வருது, அதையும் டெண்டர் உங்களுக்கே கொடுத்துட்றேன், நம்மளே முடிச்சிருவோம்.
டன். இதாங்க நான் வேலை பார்க்குற கடை. நிறைய பேர் கமெண்ட்லாம் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. இதுதான் நம்ம கடை. இந்த அம்மா தான் கடை ஓனர். இவங்ககிட்ட தான் ஹஸ்பண்டாகவும் வேலை பார்க்குறேன், ஜவுளி கடையிலையும் வேலை பார்க்குறேன். கடையில் மட்டும் இல்லாமல் வெளியில் லைனுக்கும் சேல்ஸு கொண்டு போவோம். எங்களது அளவான குடும்பம். அப்பா, அம்மா, நான், கௌசல்யா, பெரியவன் மேகன், சின்னவன் முகிலன் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். கடைக்கு வேலைக்கு 2 பொண்ணுங்க வர்றாங்க. அது இல்லாமல் நாங்களும் கூட இருந்து பார்த்துக்குறோம். பொழுதுபோக்காக யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் வீடியோ போட ஆரம்பித்தோம். இப்போ நல்லா போயிட்டுருக்கு. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அண்ணா, அட்சய திருதி நகை வாங்குறத பற்றி ஒரு வீடியோ போடுங்க. போட்டுருவோம்.
இல்லைங்க, ஏங்க இப்படி அறக்க பறக்க ஓடி வர்றீங்க?
நான் கணக்கிறா துரத்திட்டு வரேங்க அடிக்கிறதுக்கு.
ஏன் அப்படி என்ன பண்ணீங்க?
அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கு, நகை வாங்குனா செல்வம் சேரும் எல்லாரையும் சொன்னாங்கல்ல, நீங்க மட்டும் ஏன்டா வாங்காம விக்கிறீங்கன்னு கேட்டேன்.
ஆமா
அதுக்கு அடிக்கிறதுக்கு வர்றாங்க தள்ளிக்க.
புடிச்சு கொடுக்குறேன் வாங்க, கொஞ்சம் புடிச்சு கொடுத்துட்டு வரேன்.
ஐயோ அடிக்க வர.
இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஏங்க அத்தை எதுக்கு எடுத்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்கங்க.
ம் ஏன்பா என்னாச்சு?
இல்ல எது பண்ணாலும் என்னை திட்டுறாங்க. சட்னியில கொஞ்சோண்டு தாங்க உப்பு அதிகமா போட்டு அதுக்கு போய் என்னை திட்டுறாங்க. எங்க வீட்டுக்கு போறேன்.
சரி சரி விடு. சரி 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 விடு. சரியா சரியா விடு. ஏய் என்னாச்சு? ஏய் உன்னை திட்டிக்கிட்டு இருக்குடி.
ஆமாங்க, என்னதாங்க திட்டுது? அதுக்கு வேற வேலையே இல்லை.
என்ன இப்படி திட்டிட்டு இருக்குது?
அதுக்கு வேற என்ன வேலை?
எப்பா போனா 2 வடையும் டீ வாங்கிட்டு வர சொன்னாரு.
என்னது டீ வாங்கணுமா? நீயும் இங்கதான் வேலை பார்க்குற, நானும் இங்கதான் வேலை பார்க்குறேன். எனக்கு டீ வாங்குறதுக்கு தனியா சம்பளம் கொடுக்குறாங்களா? அதெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது. எங்க வீட்டுல எல்லாம் ஒரு வேலை செய்ய மாட்டேன். யார் சொன்னா எதுவும் கேட்க மாட்டேன். வாங்க முடியாம போய் சொல்லு.
பாக்கி 6 ரூபாய் நீயே வச்சுக்கப்பா.
ஐ
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
ஐயோ இருக்கு இருங்க. கெட்ட விளக்கு ஏதாவது இருக்கா?
சார் கெட்ட வழக்கம்னா
தண்ணி கிண்ணி ஏதாவது அடிப்பீங்களா?
சார் தண்ணி அடிப்பேன்னு கேளுங்க, அதெல்லாம் கெட்ட வழக்கம்னு கேட்டுக்கிட்டு நிறைய இருக்கும்.
ம் ம்.
சரி, இவ்வளவு விவரமா பேசுற, நாய் கரண்ட மாதிரி பனியன் போட்டிருக்க.
நாய் தானே கரண்டுச்சு.
எப்போ?
காலையில ஒருத்தர் தேங்காய் உடைச்சாருங்க.
சரி,
அதை பொறுக்கிறதுல எனக்கு நாய்க்கு சரியானு போட்டீங்க.
நாய் ஜெயிச்சிருச்சாக்க?
இல்லைங்க, நான் தானுங்க ஜெயிச்சேன். நாயை கொண்டு ஓட்டணுங்க.
அட பாவியே, நாயை போய் கொண்டிருக்கான் பாரு.
நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நாய் என்னங்க மனசு என்னங்க, ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ஒரு அரசியல்வாதி கிட்ட வேலைக்கு சேர்ற எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்கு. ஆமா, இவ்வளவு விவரத்தையும் வச்சுட்டு நீ ஏன் தேங்காய் பொறுக்கிட்டு இருக்க?
எல்லா வேலையும் தெரியுங்கண்ணா, ஆனா கொஞ்சம் வாய் ஜாஸ்திங்க. அதனால எங்க வேலைக்கு போனாலும் ஒரு 4 நாள் நம்மளை துரத்தி விட்டுருவாங்க.
வேற வேலைக்கு எதுக்கு போற? சிரிக்கவே தெரியாதவங்கள அகில இந்திய ரீதியில பெரிய பெரிய தலைவராகிறப்ப சிந்திக்க தெரிஞ்சுட்டு நீ தேங்காய் பொறுக்கிட்டு இருந்தீன்னா இந்த டேஸ்ட் யார் காப்பாத்துறது? எங்கிட்ட வேலைக்கு வந்துடுறியா?
ஆ சரிங்க.
வேற என்ன?
அமாவாசைங்க.
கும்பிடுறேன் சாமி.
Order order order. என்னப்பா உன் மேல 2 வழக்கு இருக்குது, என்ன சொல்ற?
ஆமாங்கம்மா, 2 வழக்கு இருக்கு.
முதல் வழக்கு, நீ நகை திருடி இருக்கிற.
ஆமாங்க.
அது வந்து போதிய ஆதாரம் உனக்கு எதிராக இல்லை, அதனால இந்த கோர்ட் உன்னை விடுதலை செய்கிறது.
அப்போ அந்த செயின்ல நானே வச்சுக்கலாங்களா?
இரண்டாவது வழக்கு, ஒரே நாள்ல 5 ATM உடைச்சு நீ பணம் எடுத்திருக்கிற, அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா உனக்கு?
அம்மா தெரியுங்கம்மா, நேற்றே ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்குதுங்கம்மா, ஒரு நாளைக்கு 5 தடவைக்கு மேலே பணம் எடுத்தால் 35 ரூபா ஃபைன் கட்டணும்னு சொல்லியிருக்குங்க.
இவ்வளவு பணத்தை எடுத்து என்னடா பண்ற?
அந்த பணத்தை வச்சு ஒருத்தனை எல்கேஜியில் சேர்த்துட்டேன் மேம்.
உனக்கு 2 பையன் இல்ல, அப்புறம் இன்னொரு பையனுக்கு?
அம்மா அது வந்து அடுத்த ஷிஃப்ட்டு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேம்மா. அக்கா, நாங்கள் புதுசாக தண்ணி வண்டியில் கொண்டு வரோம்.
அரசாங்கம் தான் தண்ணியை விற்று நாட்டை கெடுத்து வச்சிருச்சு. நீங்களுமா தண்ணி விற்கிறீங்க?
அம்மா இது குடிக்கிற தண்ணிங்க.
ஒரு குடம் தண்ணி எவ்வளவு?
கூட 5 ரூபா தான் வாங்கிக்கிறீங்களா?
என்னது 5 ரூபாயா? எங்களுக்கு முனிசிபாலிட்டி தண்ணியே ஃப்ரீயா வந்துட்டு இருக்கு. தண்ணி எல்லாம் வேண்டாம், கிளம்பு.
சரி, இப்போ வேணாட்டி பரவாயில்ல, இந்த என் கார்டை வச்சுக்கோங்க, நீங்கள் வேணுங்கிறப்ப ஃபோன் பண்ணுங்கள்.
சரி சரி, வேணும்னா ஃபோன் பண்றேன், போங்க.
சில ஆண்டுகள் கழித்து. தம்பி, இந்த சென்னைக்கு ஒரு 10 குடம் கேட்டிருந்தாங்க, அனுப்பிட்டீங்களா?
ஹலோ, அந்த வண்டியில தண்ணி கொண்டுட்டு வர்ற தண்ணி வண்டிக்கார பையன் தானே நீங்க?
நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஒரு தடவை தண்ணி வாங்குறதுக்கு வந்து நின்றுட்டு எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கூட கொடுத்துட்டு போனீங்கல்ல? நான் தான்.
ஓகே ஓகே, அதெல்லாம் இப்போ கிடையாது, நாங்கள் ஃபுல்லாக கார்ப்பரேட் ஆக்கிட்டோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஆன்லைனில் www.thannivandi.comக்கு வெப்சைட்டில் உள்ளே போய் புக் பண்ணுங்கள். ஒரு குடம் சாதா குடம்னா 50 ரூபா, மினரல் வாட்டர்னா ஒரு குடம் 100 ரூபா. புக் பண்ண ஒரு வாரத்தில் உங்கள் அட்ரஸுக்கு வந்துடும். ஒரு குடத்துக்கு 15% GST கட்டிட்டு வாங்கிக்கோங்க.
என்னது, ஒரு குடம் 100 ரூபாயா? அட பாவி.
இப்போ இதில் எத்தனை பாக்ஸ் இருக்கு?
6.
6 பாக்ஸ் இருக்கு.
ம் ம்
இதில் ஏதோ ஒரு 2 கோட்டை மட்டும் அழிக்கணும்.
ம்
அழிச்சிட்டா 4 பாக்ஸ் மட்டும் வரணும். எந்த 2 கோட்டை வேணாலும் அழிச்சுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் கிடையாது, தப்பு. 1 2 3 4 5 பாக்ஸில் வருது.
அஞ்சா?
2 கோட்டை அழிச்சா 4 பாக்ஸ் மட்டும்தான் வரும். தெரியலையா?
தெரியல.
ஒரு கூடா 1 2 3 4.
ஏமாத்து வேலை.
கரெக்டாக தானே இருக்கு பாரு. 1 2 3 4 பாக்ஸ்.
அண்ணா, ஒரு 5 புரோட்டா பார்சல்.
தம்பி ஒரு 5 புரோட்டா பார்சல்பா. சால்னா உள்ள ஊத்திரு, அப்படியே ஒரு முட்டை உள்ள உடிச்சு ஊத்தி பேக் பண்ணிரு. ஒரே இதாக பேக் பண்ணிரு.
அண்ணா, அவர் சொன்ன மாதிரியே எனக்கு பேக் பண்ணிடுங்க.
சார் சார் ஒரு நிமிஷம், இந்த காம்பினேஷன் டேஸ்ட் நல்லா இருக்குமா?
தெரியலம்மா, நான் சாப்பிட்டதில்ல, நாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். நாய் தான் சாப்பிடுது, நாய் கேட்டால் தான் தெரியும்.
நாய்க்கா? ஐயா ஐயா. ஓ.